வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் உங்களை சுற்றியுள்ள சவால்களையும் போராட்டங்களையும் தாங்க முடியாமல் சில நேரங்களில் நீங்கள் உண்மையிலேயே பலவீனமாகவும் தனிமையாகவும் உணர்ந்திருக்கிறீர்களா? நான் ஒரு ஏழை எளியவன், என் பிரச்சனைகள் யாருக்கு தெரியும் என்று உங்கள் இதயம் புலம்புகிறதா? ஆம், நம்முடைய பலவீனத்தின் ஆழத்தில் நிற்கும் போதுதான் நம் நம்பிக்கை எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் உணர முடியும். இன்று நம் ஆண்டவர் உங்களுக்காக ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். நம்முடைய நிலையை பார்த்து அஞ்சாமல், நம்மை தனித்து விடாமல் அவர் ஓடி வருகிறார் என்ற உறுதியை இந்த இறைவார்த்தை நமக்கு தருகிறது. வாருங்கள், நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை பற்றி அக்கறை கொண்ட நம் ஆண்டவரை நோக்கி இந்த நிமிடமே மன்றாடத் தொடங்குவோம். திருப்பாடல்கள் 40ஆம் அதிகாரம் 17ஆம் இறைவார்த்தை. நானோ ஏழை எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார். நீரே என் துணைவர், என் மீட்பர். என் கடவுளே, எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும். அன்பார்ந்தவர்களே, நானோ ஏழை எளியவன் என்று நம்மை நாமே ஆண்டவர் முன் தாழ்த்தும் போதுதான் அவருடைய வல்லமை நமக்குள் நுழையத் தொடங்குகிறது. நம்முடைய பலவீனத்தை மறைக்க தேவையில்லை. ஏனென்றால் நம் பலவீனங்களை அறிந்திருந்தும் என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார் என்ற உறுதி நமக்கு இருக்கிறது. இந்த அக்கறையே நம்முடைய ஒரே நம்பிக்கை. எனவே நம் போராட்டத்தை நாமே சுமக்க முயலாமல் உடனடியாக அவரிடம் மன்றாடுங்கள். நம்முடைய துணைவரும் மீட்பரும் அவரே. அவர் நமக்கு துணை செய்ய விரைந்து வருவார் என்ற விசுவாசத்துடன் நிலைத்திருங்கள். ஜெபம். அன்பும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உமது பாதத்தில் தாழ்மையுடன் வருகின்றோம். நானோ ஏழை எளியவன் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் நீர் என் மீது அக்கறை கொண்டுள்ளீர் என்ற உண்மையை விசுவசிக்கிறேன். என் சவால்கள், என் பலவீனங்கள், என் தேவைகள் அனைத்தையும் உமக்கே தருகிறேன். நீர் மட்டுமே என் துணைவர், நீரே என் மீட்பர். இந்த நிமிடமே என் வாழ்க்கையில் எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும். உமது இரக்கத்தால் என்னை உயர்த்தி உமது பாதுகாப்பில் என்னை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.